ஒருவரை மிக சுலபமாக ஏமாற்றிவிடலாம். அதை ஆங்கிலத்தில் Brain Washing என்று சொல்வார்கள். தமிழிலே மூளைச்சலவை. உங்கள் மூளையை சலவை செய்தால் எப்படி வெளுத்து விடுகிறதோ அதுபோல உங்களுடைய அறியாமையை பயன்படுத்தி அவர்கள் ஏமாற்றி விடுவார்கள். நீங்கள் உங்கள் பெயர் என்ன என்றாலே அவர் பெயரை வைத்து இவர் தமிழரா அல்லது கிறிஸ்துவரா இஸ்லாமியரா என்று தெரிந்து கொள்வார்கள். அதற்கு தகுந்தாற்போல் அவர்கள் பேசுவார்கள். இப்பொழுது ஒரு கிறிஸ்துவர் என்றால் பைபிளில் இருக்கக்கூடிய அந்த வசனங்களை சொல்வார். ஆண்டவர் உங்களுடன் இருக்கிறார், உங்களுடனே அவர் இருக்கிறார், உங்களுக்காகவே அவர் மரித்தார், அவர்கள் உங்களுடைய பாவங்களை அவர் அவருடைய இரத்தத்தினால் சுத்தப்படுத்தினார் என்று சொல்லும் பொழுது அவர் புலகாங்கிதம் அடைந்து விடுவார். அப்பொழுது அவர் எது கேட்டாலும் கையில் இருந்தால், நான் எனக்கு ஊருக்கு போக வேண்டும், ஒரு நூறு ரூபாய் கொடுங்கள் என்றால் எடுத்து கொடுத்து விடுவார். ஏனால் அவர் செய்தது மூளைச்சலவை, அவருக்கு அதை பற்றி தெரியும். அதுபோல இஸ்லாமியர்களை பார்த்து அல்லாஹ் அல்லாஹ் என்றால் உங்களுக்கு தெரியுமா, மிக பெரியவர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று அவர் சொல்வார். அவருடைய குரானில் இருக்கக்கூடிய வசனங்களை சொல்வார். சொன்ன உடனே அவர் மகிழ்ந்து விடுவார்கள். ஏதாவது உதவி என்று கேட்டால் எடுத்து கொடுத்து விடுவார்கள். வெறும் பேச்சுதான், ரெண்டு பேரிடம் பேசினார்கள், அவ்வளவுதான். இந்து மதத்தை உள்ளே பார்க்கிறவர்களை பார்த்தால் காளிகா காளிகாம்பாள் கோயிலுக்கு சென்று வாருங்கள், உங்கள் எல்லா அருளும் அவள் தருவாள், உங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும், உங்களுக்கு வெற்றி பெறும், நீங்கள் தினமும் சென்று வழிபடுங்கள், வேண்டியதை கேளுங்கள், உங்களுக்கு கிடைக்கும், அருள் கிடைக்கும், கனவில் தோன்றி உங்களுக்கு அருள் புரிவாள் என்று சொன்னால் அந்த பக்தியர் அல்ல பக்தரோ மயங்கி விடுவார்கள். சரி, எனக்கு ஏதாவது பசிக்கிறது, ஏதாவது சாப்பாடு கொடுங்களேன் என்றால், உங்களுக்கு என்ன இட்லி வேணுமா அல்லது தோசை வேணுமா என்று கேட்டு, சில சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டு அவங்க கொடுத்துருவாங்க. இல்லை அழைச்சி கொண்டு போய் சாப்பாடே கொடுத்துருவாங்க. இப்படித்தான் நம் மக்கள் மக்களை மூளைச்சலவை செய்து மிக எளிதாக ஏமாற்றி பொழப்பு நடத்துகிறார்கள். அவர் யாரையும் விட்டு வைக்க மாட்டார்கள், எந்த மதத்தையும் விட மாட்டார்கள், கடவுளையும் விட மாட்டார்கள், எல்லாவற்றையும் பேசுவார்கள். மூளைச்சலவை செய்து ஏமாற்றி பிழைப்பு நடத்துவது.
அவர்கள்தான் பலர் இருக்கிறார்கள். கோவிலில் போனால் பார்க்கலாம், இந்து கோவிலில் போனால் பார்க்கலாம், அல்லது மாதா கோயில் போனால் பார்க்கலாம், மசூதிக்கு போனாலும் பார்க்கலாம், அம்மன் கோயிலில் போனாலும் பார்க்கலாம். உங்களுக்கு சாப்பாடும் கொடுப்பார்கள், படுக்க தங்க வசதியும் கொடுப்பார்கள். இப்படித்தான் அவர்கள் மூளைச்சலவை செய்து மக்களை மாற்றி ஏமாற்றி வாழ்க்கை நடத்துகிறார்கள். அது பல இடங்களில் போகலாம். நீங்கள் திருப்பதி போனால் உங்களுக்கு சிறப்பு தரிசனம் நான் வாங்கித் தருகிறேன், எனக்கு உள்ளே அந்த குருக்கள் எனக்கு நன்றாக தெரியும், வாருங்கள், நான் உங்களை எளிதாக கொண்டு அழைத்து சென்று விடுகிறேன் என்று அழைத்து கொண்டு போய் உங்களிடம் பணத்தை பறித்து விடுவார்கள். நீங்களும் மயங்கி விடுவீர்கள். இப்படித்தான் மூளைச்சலவை செய்து எல்லோரையும் ஏமாற்றி வருகிறார்கள். ஆனால் இந்த நாத்திகர்கள் ஏமாறவே மாட்டார்கள். என்னை போன்ற நாத்திகர்கள், போடா நாயே, இதெல்லாம் எனக்கு தெரியும்டா, உன் ஜம்பம்லாம் என்கிட்ட ஜெயிக்காது, போ போடா நாயே, புறம்போக்கே அப்படின்னு சொல்லிட்டா அவன் ஓடிடுவான். அவ்வளோதான் வித்தியாசம். அதுதான் ஒரு பக்தி இருக்கிறவர்களுக்கும் இந்த மதத்தை பின்பற்றுபவர்களுக்கும் மதமே இல்லை என்பவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். இது உங்களுக்கு பிரிந்திருக்கும். எப்படித்தான் இப்போ கூட ஒருத்தர் ஜேவியர் என்பவருடன் பேசிக்கொண்டிருந்தேன். ஒரு ஒரு கிலோமீட்டர் அவரிடம் நடந்தேன். எல்லாம் பிழைப்பு நடத்துகிறார்கள், மதத்தை வைத்து அவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள் என்று சொன்னார். அதுதான் எனக்கு அது மூலமாக இருந்து இந்த பதிவையே நான் செய்கிறேன். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும். குட் ஸ்லீப் ஃபார் you என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.